வணக்கம். மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு தமிழ் புத்தாண்டான ஹேவிளம்பி வருஷம் என்ன மாதிரியான பலங்கள் நடக்கும் எப்படிங்கிறத இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். அதுக்கு முன்னாடி என்னுடைய வீடியோ தொகுப்பை பார்த்துட்டு இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு டவுட் இருந்துகிட்டு இருக்குது. சார், நீங்கள் லக்னத்தின் அடிப்படையில் பலன் சொல்கிறீங்களா அல்லது ராசியின் அடிப்படையில் பலன் சொல்கிறீங்களா அப்படின்னு கேட்டு எனக்கு நிறைய என்கொயரிஸு. ஒரு ஜாதகத்தை எடுத்துட்டிங்கன்னா லக்னம் பெரிதா ராசி பெரிதா என்றால் லக்னம் தான் பெரிது. லக்னம் என்பது உயிர், ராசி என்பது உடல். உயிர் இல்லைன்னா இந்த உடலுக்கு மதிப்பு இல்லை, வேல்யூ இல்லை. ஆக ராசி பலன் என்பது பொது பலன், லக்ன பலன் என்பது சிறப்பு பலன். அதனால தான் நான் லக்னத்தின் அடிப்படையில் பலன் சொல்லிகிட்டு இருக்கிறேன். அதனால் இனிமேல் என்னுடைய வீடியோ தொகுப்பை பார்க்குறவங்களுக்கெல்லாம் உங்களுடைய ஜாதகத்தில் லக்னம் எதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன் அடிப்படையில் இந்த பலனை பாருங்கள். எல்லாருக்குமே உங்கள் நட்சத்திரம் தெரியும், ராசி தெரியும். ஆனால் நிறைய பேருக்கு லக்னம் தெரியாது. அவர்கள்லாம் உங்களுடைய ஜாதகத்தை லக்னம் என்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு என்னுடைய இந்த வீடியோ பதிவை பார்த்தீங்கன்னா மேக்சிமம் பலன் கரெக்டாக வரும். அதன் அடிப்படையில் தான், லக்னத்தின் அடிப்படையில் தான் என்னுடைய அத்தனை வீடியோ தொகுப்பும் இனி வரக்கூடிய குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு பயிற்சி, இதுக்கு முன்னாடி போட்ட பலன்கள், இதுக்கப்புறம் போடக்கூடிய சிறப்பு வீடியோவெல்லாம் நீங்கள் உங்கள் லக்னத்தின் அடிப்படையிலேயே பார்க்கலாம். இந்த ஹேவிளம்பி வருஷம் பார்த்தீங்கன்னா சித்திரை 1ஆம் தேதி பிறக்கும். ஆனால் இந்த வருஷம் பங்குனி 31ஆம் தேதி நைட்டே இந்த தமிழ் புத்தாண்டானது மகர லக்னத்தில் துலா ராசியில் விசாக நட்சத்திரத்தில் பிறக்குது தமிழ் வருஷம். அந்த அடிப்படையில் பார்க்கும்போது இந்த தமிழ் வருஷத்தில் பஞ்சாங்கங்களிலே இரண்டு வகையான பஞ்சாங்கங்கள் உண்டு. ஒன்று வாக்கிய பஞ்சாங்கம், இன்னொன்று திருக்கணித பஞ்சாங்கம். திருக்கணித பஞ்சாங்க பிரகாரம் இந்த வருஷம் ரெண்டு சிறப்பான பெயர்ச்சி இருக்குது. ஒன்று ராகு கேது பெயர்ச்சி, மற்றொன்று குரு பெயர்ச்சி. ராகு கேது பெயர்ச்சி பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட் மாதம் 18ஆம் தேதி அவர் சிம்ம ராசியிலிருந்து கடக ராசிக்கு பின்னோக்கி பெயர்ச்சி ஆகிறார். கேது பகவான் கும்பராசியிலிருந்து மகர ராசிக்கு வர்றாரு. குரு பகவான் கன்னி ராசியிலிருந்து துலா ராசிக்கு செப்டம்பர் மாதம் பெயர்ச்சி ஆகிறார். இதுக்கிடையில் சனி பகவான் என்ன பண்ணுறாருன்னா ஒரு 4 மாதம் வக்ரகதியில் பின்னோக்கி வர்றார். இதை அத்தனையும் கணக்கில் எடுத்துக்கிட்டு இந்த தமிழ் புத்தாண்டான ஹேவிளம்பி வருஷம் மிதுன லக்னத்தில் பிறந்தவங்களுக்கு எப்படி இருக்குன்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய லக்னாதிபதியாகவே புதன் வர்றது ஒரு சிறப்புன்னு தான் சொல்லணும். ஏனென்றால் மிதுனம் என்றாலே முயற்சி என்ற அர்த்தம், ஃபாஸ்ட்டுன்னு அர்த்தம், குயிக்குன்னு அர்த்தம். ஆக எதிலையுமே வேகமாகவும் திறமையாகவும் செயல்படக்கூடிய உங்களுக்கு இந்த வருஷம் ஓரளவுக்கு சிறப்பானதுன்னு தான் சொல்லணும். உங்களுடைய லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதியாக சந்திரன் வர்றது ரொம்ப சிறப்பு. ரெண்டாம் இடம் பணப்புழக்கம், ஃபைனான்சியல் ஸ்டேட்டஸ் நல்லா இருக்கும். மானிட்டரியாக நீங்கள் இந்த வருஷம் ரொம்ப சவுண்டாக இருப்பீங்க. அது மட்டுமல்ல, குடும்பத்தில் இன் அடிஷன் புது வரவு இந்த வருஷம் உங்கள் குடும்பத்தில் வரும். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் ராகு பெயர்ச்சியாகி அவரும் உங்களுடைய லக்னத்துக்கு ரெண்டாம் இடத்துக்கு வர்றாரு. அப்போ அன்எக்ஸ்பெக்டட் மணி, எதிர்பாராத தனவரவு பண வரவு உண்டு. ஒரு சிலருக்கு முன்னோருடைய சொத்து அல்லது மனைவியின் மூலமாக அல்லது கணவன் மூலமாக பண வரவு வரும். அதோட உங்களுடைய ரெண்டாம் இடத்துல ராகு சஞ்சாரம் பண்ணக்கூடிய காலங்களில் அப்ராட்லேருந்து வரக்கூடிய பணங்கள், அப்ராடில் போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் ஒரு சிலருக்கு அமையும். அதோட மூன்றாம் இடத்த அதிபதியாக சூரியன் வர்றாரு. முயற்சி ஸ்தானம், நிறைய படிக்க வேண்டிய சூழ்நிலை, நிறைய லேர்னிங் ப்ளஸ் ஏர்னிங்காக இந்த வருஷம் இருப்பீங்க. லேர்னிங்கும் பண்ணுவீங்க, ஏர்னிங்கும் பண்ணுவீங்க. அது இந்த வருஷத்தில் நடக்கும். ரொம்ப ஃபாஸ்ட்டாகவும் குயிக்காகவும் இந்த வருஷம் உங்களுக்கு அமையும். தமிழ் வருஷம். உங்களுடைய மூன்றாம் அதிபதியாக சூரியன் வர்றலாம் சகோதர சகோதரிகளால் உங்களுக்கு நன்மை, அவர்களால் உங்களுக்கு நன்மை, உங்களால் அவர்களுக்கு நன்மை இந்த வருஷம் உண்டு. உங்களுடைய நான்காம் அதிபதியாகவே புதன் வர்றார். அப்போ நான்காம் அதிபதியாக புதன் வரக்கூடிய காலங்களில் எஜுகேஷன் நல்லாயிருக்கும். ஹையர் ஸ்டடி பண்ணுறவங்களுக்கு ஹையர் எஜுகேஷன் நல்லாயிருக்கும். புதன் தான் புத்திக்கு வித்தைக்கு காரகன். அந்த புதன் வரக்கூடிய காலங்களில் உங்களுக்கு நான்காம் அதிபதியாக வர்றதுனால ப்ராப்பர்ட்டிஸ் ஒரு சிலர் வாங்குறதுக்கான வாய்ப்பு இந்த வருஷம் அமையும். அம்மாவுடைய ஹெல்த்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். எல்லாத்துக்கும் மேலே நாலாம் இடம் என்பது அன்சாட்டிஸ்ஃபைட் ஜாப்பை சொல்லணும். ஸோ வேலையில் ஒரு திருப்தியற்ற சூழ்நிலை இருக்கும். குருவும் அங்கே சஞ்சாரம் பண்ணிகிட்டு இருப்பார் உங்களுக்கு செப்டம்பர் வரைக்கும். அடிக்கடி சின்ன சின்ன உடல் ஆரோக்கிய குறைவு உண்டு. மற்றபடி நான்காம் இடம் வெற்றியை கொடுக்கக்கூடிய நிறைய விஷயங்களை உங்களுக்கு இந்த வருஷம் செய்யும். உங்களுடைய லக்னத்திற்கு ஐந்தாம் அதிபதியாகவே சுக்கிரன் வர்றாரு. இந்த வருஷம் உங்களுடைய லவ் சக்ஸஸ் ஆகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. குழந்தை லேட்டானவங்களுக்கு குழந்தை பாக்கியத்துக்கான சந்தர்ப்பங்கள் கிட்டு கிடைக்கிறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் உண்டு. அதே சமயத்தில் நிறைய பேர் ஜாப்லெஸ் ஆவீங்க, வேலையை விடுவீங்க. நிறைய பேர் வேலையை விட்டு வேறு கம்பெனிக்கு சுவிட்ச் ஓவர் ஆக வேண்டிய சந்தர்ப்பங்கள் இந்த வருஷம் அமையும்.
இந்த வருஷம் என்டர்டெயின்மெண்ட் ஜாஸ்தி இருக்கும். டூர் அதிகமாக போவீங்க. அதிகமாக வெளியே சுற்றுறதுக்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. உங்களுடைய பணம் நிறையா ஹேங் ஆக வேண்டிய காலங்கள், முடங்கி கொள்ள வேண்டிய காலங்கள் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு 6ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. 6ஆம் இடம் சர்வீஸ் தடம். வேலையை விட்டால் கூட திரும்ப புதிய வேலை கிடைப்பதற்கான ஒரு வாய்ப்பு உங்களுக்கு இந்த வருஷம் உண்டு. எதிர்பார்த்த வேலை கிடைக்கும். கவர்மெண்ட் ஜாப் எதிர்பார்க்குறவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. குறிப்பாக சென்ட்ரல் கவர்மெண்ட் செவ்வாய் சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கான எக்ஸாமினேஷன் எழுதுனவங்களாம் பாஸ் பண்ணுறதுக்கான ஒரு சந்தர்ப்பம் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு 7ஆம் அதிபதியாக குரு வர்றார். எதிர்பார்த்த திருமணங்கள் சுமூகமாக நடக்கும். இது வரைக்கும் மேரேஜ் லேட்டானவங்களுக்கு குயிக்காக மேரேஜ் நடந்துடும். அது மட்டுமல்ல, சொந்த பிஸ்னஸ் பார்ட்னர்ஷிப்போடு சேர்ந்து பண்ணுறதுக்கு ஒரு சிலருக்கு சந்தர்ப்பங்கள் இந்த காலங்களில் அமையும். அதே சமயத்தில் 7ஆம் இடத்துல கோச்சாரத்தில் சனியும் அங்கே தான் சஞ்சாரம் பண்ணுறாரு. தேவையில்லாத விஷயங்கள் தலையிடாமல் இருக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய 8ஆம் அதிபதியாகவும் சனி வந்து அவர் 7ஆம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாரு. ஸோ கவர்மெண்ட்டால் சம் ஆப்ஸ்டைக்கிள்ஸ், பிரச்சனைகள், போராட்டங்கள் உண்டு. போக்குவரத்துக்களில் வெஹிக்கிள்ஸில் எச்சரிக்கையாக போயிட்டு வாங்க. காலில் அடிபட வேண்டிய ஒரு சந்தர்ப்பங்கள் உண்டு. ஸ்டெப்பில், மாடிப்படியில் இதிலெல்லாம் ஏறும்போது கவனமாக போய் வரணும். உங்களுடைய 9ஆம் அதிபதியாகவும் சனி வந்து 7ஆம் இடத்துக்கு வர்றாரு. அப்ராடுக்கான பாசிபிலிட்டிஸ் உண்டு. வேலை நிமித்தமாக ஒரு சிலருக்கு ஆன்சைட்டுக்கான சந்தர்ப்பங்கள் உண்டு. ஹையர் எஜுகேஷனுக்காக அப்ராடு போவதற்கான வாய்ப்பும் ஒரு சிலருக்கு உண்டு. ரொம்ப நாளாக தள்ளி போன விசா வந்து சேரும் ஒரு சிலருக்கு. ஹையர் எஜுகேஷனில் ஒரு சின்ன பிரேக் ஏற்பட்டு மறுபடி கல்வி தொடரும். ப்ரொஃபஷனல் அடிக்கடி சேஞ்ச் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய 10ஆம் அதிபதியாக குரு வர்றாரு. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, புகழ் இந்த வருஷம் கூடும். உங்களுடைய வருமானங்கள் அதிகரிப்பதற்கான வாய்ப்புகள் இந்த சந்தர்ப்பங்கள் அதிகமாக உண்டு இந்த வருஷம். உங்களுடைய லக்னத்திற்கு 11ஆம் அதிபதியாக செவ்வாய் வர்றாரு. அது இன்னும் கொஞ்சம் சிறப்பானது. உங்களுடைய விருப்பங்கள், ஆசைகள் பூர்த்தியாக வேண்டிய காலகட்டங்கள் நிறையவே உண்டு. ஸோ இந்த காலத்தில் 12ஆம் அதிபதியாக உங்களுக்கு சுக்கிரன் இருக்கிறாரு. மனைவிக்காக நிறைய செலவு பண்ண வேண்டிய காலங்கள் இந்த காலங்களில் ஒரு சிலருக்கு அமையும். சுப விரயங்கள், சுப செலவுகள் நிறைய பண்ண வேண்டிய அமைப்பு இந்த வருஷம் உண்டு. 5ஆம் அதிபதியாகவே சுக்கிரன் வரல ஷேர் மார்க்கெட்டில் லாபம் உண்டு. ஸ்பெகுலேஷன் ஓரளவுக்கு சிறப்பாக இருக்கும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப பிரகாசமான காலங்கள்.
எஜுகேஷனை பொறுத்தவரைக்கும் ஸ்டூடெண்ட்ஸுகளுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். 9ஆம் அதிபதியாகவே சனி இருக்கிறதுனால எதிர்பார்த்த ஸ்கூல் காலேஜ் கிடைக்கிறதுல சின்ன சின்ன பிரேக் இருந்தால் கூட கண்டிப்பாக நடந்தேறும். மொத்தத்தில் இந்த தமிழ் வருஷம் ஹேவிளம்பி வருஷம் மிதுன லக்னத்தை பொறுத்த வரைக்கும் சிறப்பானது தான் சொல்லணும். ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் நல்ல பண வரவு பொருள் வரவு உண்டு. எதிர்காலம் ஓரளவுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்க வேண்டிய காலகட்டங்கள் இந்த வருஷம் உண்டு. உங்களுடைய லக்னத்திற்கு 5ஆம் அதிபதியாக சுக்கிரன் வர்றதுனால தெய்வ அனுகூலத்தை அதிகமாக கூட்டுங்க. அது இன்னும் கொஞ்சம் சிறப்பாகவே இருக்கும். மகாலட்சுமியை கும்பிட்டு வாங்க. வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை நிறைய நற்பலங்கள் ஏற்படும். சனிக்கிழமை சனி பகவான ஆஞ்சநேயரை கும்பிட்டு வாங்க. முன்னோர்களுடைய சமாதிகள் அல்லது சித்தர்களுடைய ஜீவ சமாதிகள் இருந்தால் போயிட்டு வாங்க. இன்னும் கொஞ்சம் சிறப்பாக இருக்கும். சனி பகவானால் ஒரு சில தடைகள் ஏற்படக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்குது. அதையெல்லாம் நிவர்த்தி பண்ணுவதற்கான ஒரு வாய்ப்பு உண்டு. ராகு கேது பயிற்சிக்கு அப்புறம் முடிஞ்சால் பள்ளிவாசல் போயிட்டு வாங்க. இன்னும் சிறப்பான பலன், எதிர்பார்த்த பண வரவு தனவரவு உண்டு. நன்றி, வணக்கம்.